சொன்னால் இடுப்புலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் பீஸ் பட்டிருக்கு, பீஸ் ஆகப்பட்டிருக்கு.
ம் ம்
சரிண்ணா பாருங்கள், இவிடத்தையும் பார்த்தீங்கன்னா பீஸ் பட்டிருக்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் பட்டிருக்கு. இடுப்பு பகுதி பார்த்தீங்கன்னா அறவே இயங்காது. பாருங்கள் அப்படி அடிச்சிருக்குண்டு.
ம் பீஸ் போடுறோம்.
இதெல்லாம் வந்து பீஸ் பட்ட இடங்கள், பீஸ் பட்டு தானே இதெல்லாம், இதெல்லாம் பீஸ் பட்டு.
ஓ, இதெல்லாம் பீஸ் போடுறோம்.
இந்த காலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கால் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பெல்ட் போட்டிருக்காரு.
ம் ம்
நரம்பு வந்து அப்படியே கட் ஆயிருச்சு. இதோட இந்த நரம்பு வந்து கட் ஆனதால்
ம் அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பதில் யுத்தத்தில் இடம்பெயர்ந்து போக்குள்ள செல்லடி ஓ யுத்த டைமில் காயப்பட்டது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த டைமில் என்ன. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் mullaitivu மாவட்டம் விஸ்வமடு பகுதியில் தான் நிற்கிறேன். விஸ்வமடு ரெட்பானா பகுதியில் தான் இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த போர் யுத்தத்தில் பாதிக்கப்பட்டு ரெண்டு காலுமே இயலாமல் இருக்கிற ஒரு அண்ணனை தான் பார்க்க வந்திருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு காலுமே இயலாமல் மூன்று பிள்ளைகளை வச்சு பராமரிச்சுட்டு வர்றாரு. யுத்தத்தில் வந்து செல்பட்டு, அதாவது செல்பட்டு கொத்துக்குண்டு பட்டு ரெண்டு காலுமே இயலாமல் மூன்று மூன்று பிள்ளைகளையும் வந்து பார்த்துட்டு வர ஒரு அண்ணனை தான் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போயிட்டு அவரோட வீடையும் அவரோட இதையும் போயிட்டு பார்க்கலாம். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
ஓ வணக்கம் வணக்கம், சொல்லுங்கண்ணே. என் பேர் முத்தியா செல்வானே.
முத்தையா செல்வா அண்ணா. இது வந்து எந்த இடம்?
செல்வா செல்வா.
இது
இது வந்து வள்ளுவர்புரம் விசோடு, mullaitivu மாவட்டம்.
வல்லபுரம் விஸ்வமடு mullaitivu மாவட்டம் என்ன? உங்களுக்கு என்ன உங்களுக்கு நடந்த கால் காலில் உங்களுக்கு
இது கடந்த ரெண்டாயிரத்தி ஒம்பதில் யுத்தத்தில் இடம்பெயர்ந்து போக்குள்ள செல்லடி ஓ யுத்த டைமில் காயப்பட்டது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த டைமில் என்ன காயப்பட்டதா?
முள்ளி ம் முள்ளி வாய்க்கால் வச்சு.
முள்ளிவாய்க்கால் அந்த கடைசி சண்டையில் என்ன?
ஓ கடைசி சண்டையில் காய.
என்ன இடுப்பா இது இதா இடுப்பா காலா?
இது இந்த இந்த இதில் இந்த இடுப்பு இந்த துடையில் இந்த துடையில் இதில் காயப்பட்டு இந்த நரம்பு இயங்காது.
இந்த பகுதி என்ன? ஆ உடம்பு இயங்காது.
காலெல்லாம் இப்படி ஆட்ட இயலாது.
இந்த இப்போ ஸ்டிக் இல்லாமல் நடக்க இயலாதா உங்களுக்கு?
ஓ இது இல்லாமல் அது அப்புறம் நடக்கலை.
இப்போ துப்புரம் நடக்க இயலாது என்ன?
இதை பிடிச்சி தான் நடக்கும்.
ம் இது அப்படி தான் செய்யணும்.
எங்கே போகிறனாலும் இது பிடிச்சி தான் போகணும். மற்ற இந்த கால் இந்த காலெல்லாம் காயப்பட்டது.
காட்டுங்க, காலை காட்டுங்க. பாருங்கள், கால் பாருங்கள், இந்த கால் பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கு, ரவுண்ட்ஸ் பீஸ் எல்லாம்.
ம் இந்த கால் இந்த இது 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 இந்த இது
ம் இதெல்லாம் ஃபுல்லாக காயம். இந்த கால் வந்து அவருக்கு அறவே நடக்க இயலாது.
இது
பாருங்கள் அப்படி அடிச்சிருக்குண்டு.
ம் பீஸ் போடுறோம்.
இதெல்லாம் வந்து பீஸ் பட்ட இடங்கள், பீஸ் பட்டு தானே இதெல்லாம், இதெல்லாம் பீஸ் பட்டு.
இந்த இதெல்லாம் பீஸ் போடுறோம்.
இந்த காலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இயங்காது.
இந்த கால் பூரா இயங்காது.
அடுத்து வந்து இந்த காலம் என்ன, இந்த காலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலை பாருங்கள் ஃபுல்லாக வந்து வீங்கி வீங்கி இருக்குது.
ம் இந்த கால் வீக்கமாக தான் இருக்குது.
இந்த கால் வந்து ரத்த ஓட்டமே இல்லைண்ணா.
ம் ஓ ரத்த ஓட்டம் இல்லை.
இந்த கால் பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டமே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து பெல்ட் போட்டிருக்காரு.
ம் ம்
நரம்பு வந்து அப்படியே கட் ஆயிருச்சு. இதோட இந்த நரம்பு வந்து கட் ஆனதால் பெல்ட்டு போட்டிருக்காரு.
ம் வீக்கம்.
இந்த பெல்ட்டு இருந்தால் மட்டும்தான் அவரால் வந்து இயங்க முடியும்.
ம்
அதை வந்து இந்த ஸ்டிக் வந்து அவர் பாய்க்கணும் வேணா.
ஓ பாய்.
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இடுப்புலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் பீஸ் பட்டிருக்கு, பீஸ் ஆகப்பட்டிருக்கு.
ம் ம்
பாருங்கள், இவிடத்தையும் பார்த்தீங்கன்னா பீஸ் பட்டிருக்கு, இதுவும் பார்த்தீங்கன்னா பீஸ் பட்டிருக்கு. இடுப்பு பகுதி பார்த்தீங்கன்னா அறவே இயங்காது. இந்த இந்த காலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டமே இல்லை பாருங்க. வேலை செய்கிறீங்க இப்போ?
நான் மீன் வியாபாரம் செய்து வரேன். மீன் வியாபாரம்.
மீன் ஜானம் செய்கிறீங்களா?
அது சொந்த பைக்கும் இல்லை, வேற ஒரு ஆளில் பைக்கு தான்.
ஆஹா, பைக்கில் செய்கிறீங்க என்ன?
அந்த பைக்கு தான். ஓ அந்த பைக்கு தான் எடுத்துகிட்டு வாடகை எடுத்து வியாபாரம் செய்கிறேன்.
வாடகைக்கு எடுத்து செய்கிறீங்க. இப்போ எத்தனை பிள்ளைகள்? மூன்று பிள்ளைகளா?
மூன்று பிள்ளைகள்.
மூன்று பிள்ளைகள் இருக்குது.
ம்
இப்போ அந்த மீன் ஜானம் செஞ்சு தான் மூன்று பிள்ளைகளும் பார்க்குறீங்க.
ஓ பார்க்குறோம். ஓ இந்தா இருக்கண்ட மீன் பெட்டி. அதெல்லாம்.
இது என்ன மீன் பெட்டி?
ஓ மீன் பெட்டி.
ஆஹா, முதல்ல தான் என்ன மீன் பெட்டி இருக்குது.
ஓ அதான் மீன் பெட்டி.
மீன் பெட்டி. இந்த பைக் இந்த பைக் என்ன?
ஓ இந்த பைக்.
இந்த பைக்கெல்லாம் செய்கிறீங்கண்ணா?
ம் இந்த பைக் தான் சரி.
ம். ஓட ஏழுமா பைக் உங்களுக்கு?
ஓ பைக் ஓடும் பிரச்சனை இல்லை.
பைக் ஓடுவீங்களா?
ம் பைக் ஓடும்.
ஓ, இந்த பைக் ஓடலாம் தானே? இது வந்து கிளச் இல்லை தானே?
ஓ இது சின்ன கிளச்சி இல்லை தானே, சின்ன பைக்.
காலில் காலில் சரி.
கையில் தான் அடிக்கிறது, கையில் தான் ஸ்டார்ட் அடிக்கிறது.
இது இப்போ ஸ்டார்ட் வந்து இப்போ இது கையில் தான் அடிப்பீங்கண்ணா?
ஓ கையில் தான், காலையில் தானே, அதனால கை ஓ கையில் ஸ்டார்ட் அடிக்கிறது.
காலை எல்லாத்தெல்லாம் இப்போ கையில் தான் ஸ்டார்ட் அடிக்கிறது.
அது மாதிரி ஒரு சொல்லிஸ்ட் பைக் ஒன்று வேண்டி கொடுத்தா.
இப்போ இந்த மாதிரி ஒரு பைக் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்ன?
ஓ இதில் இருக்குது தனி பெட்ரோலில் இருக்குது தனி சொல்லிஸ்டர் பைக் ஒன்று.
ம் ம்.
அதுண்டா ஒரு உதவியாக இருக்கும்.
இப்போ அதை விட்டுட்டு இப்போ வீட்டில் இருந்து கொண்டே உங்களுக்கு ஒரு வேலை செய்கிற மாதிரின்னு சொன்னால் என்ன உதவி?
உதவினா இந்த இறைச்சி கோழி வேண்டி ம் வேண்டி வளர்க்குற மாதிரி இருந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
இந்த இறைச்சி கோழி. இப்போ இறைச்சி கோழிலாம் வாங்கி கொடுத்தா வீட்டில் இந்த மாதிரி செய்வீங்க என்ன?
ஓ வீட்டில் இருந்து கூடும் போட்டு இதெல்லாம் உடஞ்ச கொடுத்தானே.
கொஞ்சம் கூடும் போட்டு செய்வீங்க என்ன?
ஓ உடஞ்ச கொடுத்தானே.
ஓ, இங்கே இருக்குண்ணா கோழி கூடு இருக்குண்ணா.
ஓ கூடு.
இந்த கோழி கூடையும் வந்து உங்களுக்கு உங்களுக்கு திருத்தி கொடுத்து கொஞ்சம் கோழியும் வாங்கி கொடுத்தா வீட்டில் இந்த மாதிரி செய்வீங்க என்ன?
ஓ ஓ இறைச்சி கோழி வேண்டி பைக் இருந்தால் தான் உதவியாக இருக்கும் எனக்கு.
உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பைக் வேணும் என்ன?
என்ன பைக் இருந்தால் தான் அங்கேயும் போய் வரதுக்கு எனக்கு கொண்டு இல்லை. அந்த ஆள்கிட்ட சைக்கிள் தானே.
இப்போ கோழி வளர்த்தாலும் அதுக்குரிய சாப்பாடெல்லாம் வாங்க சொன்னால் பைக் வேணும் என்ன?
ஓ சாப்பிட வேண்டாம், ஒரு பைக் வேணும். சைக்கிளும் ஓடையில சைக்கிள் ஓட சைக்கிளோட கஷ்டம்.
சைக்கிளும் ஓடையில தானே? ஆஹா. ஓ, சைக்கிள் ஓட கஷ்டம் என்ன? சைக்கிள் காலில் மிதிக்கணுமே, காலில் மிதிக்கல தானே?
காலில் மிதிக்கணும். ரெண்டு காலம் தான் ஏழாது, இந்த காலம் ஏழா, இந்த காலம்
ம். இப்போ இந்த மாதிரி ஒரு பைக் இருந்தால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் என்ன?
ஓ ஈஸியாக
கையில் முறுக்கிட்டு போகிறது தானே அது.
சைக்கிள் ஓடிக்கிட்டு போகுது.
இது வந்து இன்னொரு ஆளோட பைக் என்ன இது?
இன்னொரு ஆள் பைக் அந்த ஆள் வேலையை போகல விட்டுட்டு போகிறது.
விட்டுட்டு போகிறது. நீங்கள் அதில் வந்து இப்போ மீன் ஏற்றிட்டு தான் கொண்டு விற்கிறேன் நீங்களா?
அப்போ அந்த ஆள் சொல்வார், பெட்ரோல் அடித்து ஓடுங்க தம்பி, நான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஓ இதில் தான் விற்கிறேன்.
ஆஹா. அப்போ இதில் விற்றா இப்போ மூணு பிள்ளைகளாம் பார்க்குறீங்க.
மூணு பார்க்குறோம்.
ஒய்ஃபெல்லாம் என்ன சரி வீட்டு இருக்காங்கண்ணே?
இல்லை பைப் விட்டு தான் இருக்கிறோம். வீட்டு கூலி வேலை.
வீட்டை கூலி வேலை செஞ்சுட்ருக்காங்க. உங்களோட கோழி கூட போயிட்டு பார்ப்போமா? உங்களோட கோழி கூட இதுதான் கோழி கூடண்ணே.
ஓ இதுதான் கோழி
இப்போ கோழி வளர்க்குறீங்க போல இருக்குது.
கோழி கொடுத்தா இதில் வச்சு தான் கொஞ்சம் கோழியை வளர்த்து நிற்கிறேன்.
இதில் வச்சா கோழியில் வளர்க்குறீங்களா கோழி?
ஓ இதில் தான் வளர்க்குறேன். எனக்கு ஒரு நிரந்தரம் நல்லா கோழி கூட போட்டு இறைச்சி கோழி வேண்டி கொடுத்தா வீட்டோட தொழில்.
இப்போ எத்தனை கோழி வளர்க்குறீங்க இப்போ?
இப்போ ஒரு பத்து கோழிகிட்ட இருக்குது.
பத்து கோழி கிட்ட இருக்குண்ணே.
பத்து கோழி இருக்குது.
முட்டை போடுற கோழியா இறைச்சி கோழியா? சும்மா நார்மல் கோழி?
இது சும்மா ஊர் கோழி தான் வளர்க்குறேன்.
ஒரு கோழி தான் இருக்குது.
ஓ இப்போ இறைச்சி கோழின்னா இப்போ ரோட்டில் போட்டு போட்டால்
இப்போ நீங்கள் இறைச்சி கோழி வாங்கி கொடுத்தா இப்போ ரோட்டில் போட்டு விற்பீங்கண்ணே?
ஓ ரோட்டில் இப்படி இதில் கூடு கூடு மாதிரி அடிச்சுட்டு போட்டு விற்கலாம்.
போட்டு விற்க முடியும். ம். இப்போ உங்களுக்கு அந்த அந்த மீன் வியாபாரம் செய்யப்போ கஷ்டமாக இருக்கா இப்போ போயிட்டு செய்கிறதுக்கு?
ஓ கஷ்டம் கஷ்டம்னா சொந்த பைக் இல்லை தானே, போய் செய்கிறதுக்கு சொந்த பைக் இல்லை, வேறு ஆளோட பைக் தானே அது.
அந்த பைக் இல்லாதால. ம். அப்போ காலை ஏழுமா இருக்கா?
அப்போ அந்த
அப்போ காலை ஏழுமா உங்களுக்கு?
ஆ
இப்போ உங்களுக்கு காலை ஏழுமா இப்போ அந்த மீன் வியாபாரம் செய்கிறதுக்கு?
ஓ அதுவும் கஷ்டம்தான். என்ன செய்கிறது, குடும்பத்தை பார்க்கணும் தானே, அண்டாண்ட உழைச்சி குடும்பத்தை பார்க்கணும், வேலை செய்யணும் தானே தான், அதுக்காக தான் போகிறது.
பைக்கில் போய் குடும்பத்தை பார்க்கணும்னு சொன்னால் வேலை செய்யணும் தானே? ம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஒரு
கோழி கூடும் ஒரு சொந்த பைக் கொண்டு வாங்கி தந்தா ஓ கால் போட்டு கொடுத்தா ஓ வீட்டோட தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்க மாதிரி.
ஒரு பைக்கும் ஒரு கோழிக்கூடு வாங்கி கொடுத்தீங்க, வாங்கி கொடுத்தா இது பண்ணுவாங்கண்ணே. வீட்டோட இடத்துல செய்வீங்க.
ஏன்டா பைக் இல்லாட்டி எனக்கு தூரம் எங்கேயும் போகிறதுக்கு இயலாது. இந்த கிளச்சை தோண்டிட்டு போக இயலாது தானே, நடந்து போக இயலாது.
கஷ்டம் என்ன? ஆஹா பைக் இல்லாட்டி கஷ்டம் என்ன, வெளியில் எங்கேயும் போயிடலாது.
அதனால கஷ்டம், வெளியே எங்கேயும் போக இயலாது.
பைக் ஓட்ட முடியுதா உங்களுக்கு?
இப்போ ஓ ஓ பைக் ஓடும், பைக் ஓடுவேன்.
பைக் ஓடலாண்ணா? ம்.
அது கோழி நீ பைக் இருந்தால் தான் அது சாப்பாடு கோழிக்கு வேண்ட போகிறனாலும் பைக்கு பைக் கொண்டு வேணும்.
கோழி சாப்பாடு எங்கேயாச்சும் வாங்க போனால் பைக் வேணுமே என்ன? நடந்தும் போயிடல அது அவ்வளோ தூரத்துக்கு.
நடந்து தனியில் போக இயலாது. அதனால தான் பெரும் எந்த மாதிரி கோழி கூட எல்லாம் உடஞ்சபடி தான்.
வீடெல்லாம் யார் கட்டி கொடுத்தா? வீடெல்லாம் கட்டியிருக்கு
வீடு இது நிறுவனம் கட்டி கொடுத்த வீடு தான்.
கடுவனா கட்டி கொடுத்தாங்கண்ணா.
ஓ நிறுவனம் கடை அஞ்சரை லட்சம் கொடுத்தது. இந்த விராந்த கூட அப்படியே கட்டல, அப்படியே இருக்குது, கட்டினபடியே தான் இருக்கும்.
ஆஹா, அப்படியே இருக்குண்ணே. வேறு உதவியும் செய்யலை உங்களுக்கு நிறுவனத்தால்?
இல்லை ஒரு உதவியும் செய்யலை.
வீடு மட்டும் தான் கட்டி கொடுத்துருக்காங்க.
ஓ வீடு மட்டும் கட்டி கொடுத்தாங்க, அதுவும் காசு காணாது. வீடு கட்ட அஞ்சு நாங்கள் போட்டு செய்யலை.
காசு காணாமல் நீங்கள் போட்டு செஞ்சதா?
அப்படியே அந்த அவங்க தந்த திட்டத்தோடு இருக்கு. இந்த
அப்போ உங்களை வாழ்வாதார உதவியாக எந்த ஒரு நிறுவனமும் உங்களை வந்து பார்த்து எடுத்து அந்த மாதிரி செஞ்சது இல்லைண்ணே?
இல்லை இன்னும் இல்லை அப்படின்னு செய்யலை. இந்த ஏஜி ஆஃபீஸில் கொமட் மட்டும் கொடுத்துருக்கான்.
அப்போ இது என்ன?
இந்த கொமட் ஒன்று
ஓ, இதில் அந்த ஏஜி ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்கண்ணே.
ஏஜி ஆஃபீஸில் கொடுத்த கொமட்.
அதுக்கப்புறம் எந்த ஒரு நிறுவனம் வரலண்ணே?
இல்லை இல்லை ஒன்றும் வர இல்லை.
அந்த அந்த மாதிரி போயிட்டு நீங்கள் கேட்டீங்களா ஏதாச்சும்?
ஓ கேட்டு எல்லாம் வாங்கி கொடுத்துருக்கோம். யாரும் இது வரைக்கும் வந்து பார்க்கவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை, உதவி செய்யவும் இல்லை.
யாரும் உதவி செய்யலை. வந்துட்டு அப்போ எடுத்துகிட்டு பதிஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
ஓ பஞ்சாயத்து போயிட்டா. ஆனால் இது வரைக்கும் வந்து பார்க்கல, ஒருத்தருமே பார்க்கல.
பார்த்து எந்த உதவியுமே செய்யலை,
இந்த அண்டை கூட ஒரு ஆள் சொன்னார், இப்படி கதைங்க தம்பின்னு சொல்லி நான் காய்ச்சி காய்ச்சி பார்க்குறேன், வந்து பார்க்கவே இல்லை. வீட்டை வந்து பார்க்குறேன் பார்க்குறேன்னு பார்க்கவே இல்லை, பார்க்கவே இது வரைக்கும்.
பார்க்கவே இல்லைண்ணே.
இப்படியான சூழ்நிலையில தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாங்கள்.
இப்போ குடும்பத்தை இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வருமானம் ஒன்று இருந்தால் காணும் என்ன?
ஆ வருமானம் இருந்தால் காணும்.
ம். இப்போ வந்து மீன் வியாபாரம் செய்கிறது கஷ்டமாக இருக்குண்ணா.
ஆ வாடகை ஒரு சொந்த பைக்குன்னு சொன்னால் நான் தொழில் ஒன்று செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
வாடகை பைக்கு, அப்புறம் அங்கே அங்கே போகணும் தூரத்துக்கு. தொழில் செய்யலாம் வேணா. இல்லையே, வாழ்வாதார உதவி ஒன்று செஞ்சால் இப்போ ஒரு இடத்துல இருந்து பார்க்கலாம் வேணா.
ஓ ஓ ஒரு இடத்துல பார்க்கலாம்.
ஒரு இடத்துல இருந்து செய்யலாம், வேலை செய்யலாம்.
ஓ செய்யலாம். ஓ
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட வீடு. இந்த வீடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறுவனத்தால் கட்டி கொடுத்த வீடு தான். அது வந்து கட்டி வந்து பாதியில் இருக்குது. ஒரு ரூம் மட்டும் தான் செஞ்சுருக்காங்க. இங்கெல்லாம் அப்படியே பாதி பாதியாக தான் இருக்குது. இங்கெல்லாம் பாதி பாதியாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா நார்மலாக தோட்டமெல்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து அரைக்குறையாக இருக்குது. இப்போ வீடு கட்டியிருக்காங்க. அந்த இதால் வந்து நிறுவனத்தால் தான் கட்டி கொடுத்துருக்காங்க. காசு வந்து காணாதபடியாக அப்படியே விட்டுருக்காங்க. ஒரு சின்ன ஒரு இது இதை இதை மட்டும் செஞ்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரோட நிலைமையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு காலுமே வந்து இயலாது. ரெண்டு காலுமே வந்து அவர் அந்த கிளச் பிடிச்சி தான் வந்து நடக்க முயலும். இல்லாட்டி வந்து அந்த கிளச் விட்டான்னு சொன்னால் நடக்க இயலாது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வியாபாரம் செஞ்சு தான் வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறாரு. மொத்தம் வந்து மூன்று பிள்ளைகள் அவருக்கு. ஒய்ஃப் வந்து கொஞ்சம் கூலி வேலை செய்யும். பைக் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் சொந்த பைக் இல்லை, இன்னொரு ஆளோட பைக்கில் தான் வந்து வியாபாரம் செய்கிறார். இப்போ அவர் வந்து பைக் எடுத்துகிட்டு போனான்னு சொன்னால் அந்த வியாபாரம் செய்யலாது. இப்போ அவர் உங்கள்கிட்ட என்ன வந்து வாழ்வாதாரம் கேட்குறான்னு சொன்னால் வீட்டில் இருந்த மாதிரி வீட்டில் இருந்த மாதிரியே வந்து வேலை செய்கிறது. இறைச்சி கோழி என்ன இறைச்சி கோழி வந்து அந்த இறைச்சி கோழி வந்து வாங்கி கொடுத்தா அவர் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை வந்து பராமரிச்சுட்டு கொஞ்சம் வேலை வாய்ப்பு வந்து செஞ்சிட்ருப்பார்.
மற்றது வந்து ஒரு பைக் கொண்டு வேணும் அவருக்கு. அதே மாதிரி ஒரு பைக் கொண்டு வேணும். என்னென்னு சொன்னால் அந்த மீன் வியாபாரம் செய்கிறது பைக்கில் ஒன்றும் செய்யலை தானே.
பைக் இருந்தால் எல்லாம் போகும், பைக்கெல்லாம் ஒன்றும் செய்யலை. ஆ
அது என்னது இப்போ சாப்பாடு வாங்க போனாலும் பைக் வேணும்.
பைக்கு தான் வேணும்,
ஒரு கோழிக்கு ஒரு சாப்பாடு வாங்க போனாலும் பைக் வேணும். அந்த அந்த கோழியை கொண்டு விற்கிறண்டாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு வந்து ஒரு பைக் கொண்டு வேணும்.
பைக் வேணும்.
அவர்கிட்ட உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து அவர் கேட்குற உதவி வந்து கோழி வளர்க்குறதுக்கு அந்த இறைச்சி கோழியும் அப்புறம் வந்து பைக்கும் கேட்குறாரு. உங்களால் முடிஞ்சால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கான இந்த உதவி வந்து செஞ்சு கொடுங்க. அவரோட நம்பர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கீழே வந்து கொடுக்குறேன். இந்த உதவியை வந்து அவர் செஞ்சு கொடுங்க. ரெண்டு காலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் இயலாது, நடக்க இயலாது அவருக்கு. இடுப்பு பகுதி வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, ரெண்டு காலுமே பாதிக்கப்பட்டிருக்கு. அதில் வந்து ஒரு கால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்த ஓட்டமே இல்லை, நரம்பு பகுதி வந்து அறுந்துருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரால் எந்த வேலையுமே வந்து வந்து செய்யலை தானே.
பெரிய வேலை செய்யலை. ம்
அந்த வெயிட்டான வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பாரமான வேலை வெயிட்டான வேலைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் செய்யவே இயலாது. கோழி வளர்க்குறது, அந்த மீன் வியாபாரம் செய்கிறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் அவரால் வந்து செய்ய முடியும்.
மீன்.
அதாவது அந்த வெயிட்டான சாமான் பாரம் தூக்கி செய்கிறது எதுவுமே செய்ய இயலாது. வீட்டில் இருந்த மாதிரி அவருக்கு செய்கிறதுக்கு ஒரு உதவி உண்டு, பார்த்து செஞ்சு கொடுங்க.